பிரஸ்மீட்டின் போது தீடீரென்று மூக்கிலிருந்து வடிந்த ரத்தம், அதிர்ச்சியில் உறைந்த குமாரசாமி. பெங்களூரில் இன்று நடந்த பிரஸ்மீட்டில் மத்திய அமைச்சர் HD Kumaraswamy பேசிய போது மூக்கிலிருந்து தீடீரென்று ரத்தம் வடிந்தது. இதையடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கர்நாடகத்தில் மூடா முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாரதிய ஜனதா மற்றும் மதசார்பற்ற ஜனதா தள கட்சிகள் பாத யாத்திரை மேற்கொள்ள முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பான பிரஸ்மீட் நேற்று பெங்களூரில் நடந்தது. இதில் மதச்சார்பற்ற ஜனதா தள கட்சியின் மாநில தலைவரும் மத்திய அமைச்சருமான குமாரசாமி செய்தியாளர்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் மூடாவில் எப்படி முறைகேடு நடந்துள்ளது என்பதை விளக்கிக் கொண்டிருந்தார். இந்த தருணத்தில் தீடீரென்று குமாரசாமியின் மூக்கிலிருந்து ரத்தம் வடிந்தது. இதை பார்த்த அருகில் இருந்தவர் சிறிய துணியை கொடுத்தார். அதை வைத்து துடைத்த போது கர்ச்சி முழுவதும் ரத்தமாக இருந்தது. இதை பார்த்த குமாரசாமி என்ன மூக்கில் இருந்து ரத்தம் வருகிறது என்று அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து ரத்தம் வேகமாக கொட்டி அவரது சட்டையில் படிந்தது. இதை பார்த்ததும் அருகே இருந்த தலைவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து மூக்கை சிறிய துண்டால் பொத்தியபடி குமாரசாமி பிரஸ்மீட்டிலிருந்து வெளியேறி காரில் ஏறி மருத்துவமனைக்கு புறப்பட்டுச் சென்றார். இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது.